The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
அண்ணா திமுகவும் எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்டிஏ அண்ணாமலையும் இந்த முறை இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா பாத்துடலாம் பாத்துடலான்னு என்டிஏக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாங்க. அப்போ நாலு பேர் திமுகவுக்கு எதிராக போட்டின்னு சொல்றாங்க.
அப்ப திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தானே அர்த்தம்.
முதல்ல கூட்டணி ஆட்சி அமைப்போம், நாங்களே ஆட்சியை பிடிச்சி அதிகாரத்துக்கு வந்துருவோம், எங்களை நம்பி வரவங்களுக்கு மந்திரி பதவி கொடுப்போம்னு ஒரு கமா போட்டார். கமா போட்டிருக்க கூடாது. அப்போ நீங்க என்ன பிச்சை போடுறதுன்னு திருமாவளவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்.
இன்னைக்கு வந்து விஜய் அல்லு அர்ஜுனா தான் இருக்கிறார். புஷ்பா அந்த அந்த ஹீரோ பெரிய ஹீரோ, இந்திய அளவிலே பெரிய ஹீரோவா இருக்கிறார், இன்டர்நேஷனல் அளவில் இருக்கிறார்.
ஆ.
நம்ம விஜயும் அதே மாதிரி தென்னிந்தியாவிலையும், இந்தியாவுக்குள்ள பெருசா இல்ல, தென்னிந்தியாவுக்குள்ள பெரிய ஹீரோவா நம்ம விஜயும் இருக்கிறார். நம்ம ஊருக்காரர்ல பெரிய பெருசா இருக்காருங்கிறத நம்ம பாராட்டணும்.
ம்.
சோ அல்லு அர்ஜுன் பலம் நிரூபிக்காதவர், பவன் கல்யாண் பலம் நிரூபிச்சவர். இன்னைக்கு அல்லு அர்ஜுனா இருக்கக்கூடிய விஜய் நாளைக்கு பவன் கல்யாணா மாறிடுவார். எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் இடிச்சு கடற்கரை அழகுபடுத்தணும், திராவிட சுடுகாட்டை காலி பண்ணணும்னு சொல்லக்கூடிய சீமான் பிறவிலே வாரியர், இவரோட ஆயிரம் மடங்கு தைரியசாலி. Rajmohan note it, அது Arjuna note it, John Arokiam Samy note it. உங்களோடலாம் ஆயிரம் மடங்கு சீமான் தைரியசாலி. உங்களுக்கு இன்னும் எத்தனை வருஷம் வந்தாலும் அதை சொல்லதுக்கு உங்களால முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா நீங்க இன்னும் அதிமுக கூட்டணின்னு அலையிறீங்களோன்னு சந்தேகம் எங்களுக்கு வருது. அதிமுக பாஜக கூட போய் பதினெட்டு சதவீதம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இழந்தா உங்களுக்கு என்னையா, உங்களுக்கு என்னையா அதுல வந்தது? அதுக்கு ஏயா நீங்க அலறீங்க? அதுக்கு ஏயா நீங்க கதறீங்க? இலவகாத்த கிளியா போயிட்டீங்களோ? பெரியார் சொல்லக்கூடிய பழமொழி மாதிரி ஆயிட்டுன்னு நினைக்கிறீங்க. பாஜக பின்னாடி அதிமுக போனது, ப்ரூடு ஓட்டு உள்ள பாஜக பின்னாடி போனது உங்களுக்கு தாங்கிக்க முடியலையா? அலர்ஜியா இருக்குதா? அதிர்ந்து போயிருக்கிறீங்களா?
newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்கு, வாங்க கேட்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் நாச்சியார்.
ஸோ நேத்து பொதுக்குழு கூட்டம், டிவிகேவோட பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் ஒரு விஷயம் சொன்னார் விஜய் அவர்கள், டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் மட்டும்தான் போட்டி அப்படிங்கிறத ரொம்ப உரக்க சொன்னார், சவுண்டா சொன்னாரு. ஆஹ் லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணுமா, இந்த பாருங்க அப்படிங்கிற அந்த டைலாக்கை சொல்லியும் இதையும் சொன்னாரு. உங்களது கருத்து?
சீயிங் is believing. பார்த்தா தான் எதையும் நம்ப முடியும். இன்னைக்கு திமுகவுக்கு போட்டியே இல்லைன்னு கனிமொழி சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா,
அது ஒரு வகையில் கரெக்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படி தான் நடந்தது. முப்பத்தொம்போது இடங்களையும் திமுக கழகம் தான் வெற்றி பெற்றது. நான் முப்பத்தஞ்சு வரும், நாற்பத்தெட்டு சதவீத வாக்கெடுப்பாங்கன்னு சொன்னேன். அவங்க முப்பத்தொம்போதை அடித்து நாற்பத்தேழு சதவீத வாக்கெடுத்தாங்க. விஜயும் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு லெட்டர் பேடாட்டு திமுகவுக்கு தான் ஆதரிச்சார். விஜய் ப்ரோ சிஏ எதிர்ப்புனா திமுகவுக்கு தானே ஆதரவு. ஸோ அது இருபத்தி நாலு பொசிஷன்.
சரி.
அதுக்கு பிறகு விக்கிரவாண்டி தேர்தல் களம், விஜய் களத்துக்குள்ளே வரல, கட்சி ஆரம்பித்தோம்.
பாமக ரெண்டாவது இடம் வந்தாங்க, இந்திய அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏ. அப்புறம் ஈரோடு கிழக்கு களம், அதில் தான் சீமான் செட் பண்ணுறாரு. திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் போட்டி, ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போட்டி, பெரியார் ஆதரவாளர்களுக்கும் தமிழ் தேசிய அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரன், பாபு சாமிநாத ஐயர், பாரதியார், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வஉசி இவங்களுக்குமான போட்டின்னு சீமான் ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாரு.
சரி,
அந்த சீமானுக்கு நரேட்டிவை தான் காப்பி அடித்து இப்போ இது சொல்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சீமானை காப்பி அடித்தது மாதிரி வேலு நாச்சியாரை சீமான் மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தாங்க அரசியல் களத்தில். வேற எந்த தலைவர் தெரு தெருவா வேலு நாச்சியாரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க நாச்சியார், சரிதானா? அப்போ அந்த வேலு நாச்சியாரை தத்துவ தலைவியாட்டு ஆக்குனதும் இவர் விஜய் தான். இப்போ அவர் பேசுனது தான் இவரும் பேசுகிறாரு. அதே போல் அதிமுகவும் எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி என்டிஏ அண்ணாமலையும் இந்த முறை இருமொழி கொள்கையாக மும்மொழி கொள்கையாக பார்த்துடலாம் பார்த்துடலான்னு என்டிஏக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாங்க. அப்போ நாலு பேர் திமுகவுக்கு எதிராக போட்டின்னு சொல்கிறாங்க.
அப்ப திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு பெருந்தலைவர் காமராஜ் கட்சியை பிடிச்சிருந்த உயரத்தில் கூட்டணி பலத்தோட ஸ்டாலின் நான் இருக்காருன்னு சொன்னதை விஜய் ஒத்துக்கிட்டாரு, அதை அர்ஜுனா ஒத்துக்கிட்டாரு, சீமான் ஒத்துக்கிட்டாரு, அண்ணாமலை ஒத்துக்கிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரு. அப்போ நான் சொன்னதை எல்லாரும் ஒத்துக்கிட்டுறாங்க, விஜயும் ஒத்துக்கிறாரு. So Stalin versus others, Stalin versus Edappadi, Stalin versus N D A, Stalin versus Seeman, Stalin versus Vijay. நம்ம நம்ம சொன்னதுதான் ஏற்றிருக்காரு. இதுக்கு எதுக்கு பிராண்டிங் ஆட்களுக்கு பன்னெண்டு கோடி கொட்டி கொடுக்கணும்? கடைசியில் அந்த பிராண்டிங் ஆட்கள் நம்ம பேசுனதான் காப்பி அடித்து இதை பேசுங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் டிவிகே வர்சஸ் டிஎம்கேங்கிறது. ravindran duraisamy சொன்ன ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸில் ஒரு அதர் வந்து தனக்கும் டிஎம்கேக்கும் போட்டின்னு சொல்கிறாப்புல, இன்னொரு அதர் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போட்டின்னு சொல்கிறாப்புல, இன்னொரு அதர் காலங்காலமாக திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் போட்டின்றாப்புல, இன்னொரு அதர் மும்மொழி கொள்கைக்கும் இருமொழி கொள்கைக்கும் போட்டின்னு தம்பி அண்ணாமலையும் அதை சொல்கிறாப்புல. ஸோ விஜய் இது சொல்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. பட் விஜய் இரநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு போட்டிடுறதை நான் வரவேற்கிறேன்.
தனிச்சு போட்டியிடுறேன்னு தானே சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் முதல்ல தப்பு பண்ணார் நாச்சியார்.
ஆ
முதல்ல கூட்டணி ஆட்சி அமைப்போம், நாங்களே ஆட்சியை பிடிச்சி அதிகாரத்துக்கு வந்துடுவோம், எங்களை நம்பி வரவங்களுக்கு மந்திரி பதவி கொடுப்போம்னு ஒரு கமா போட்டார்.
ஆமா,
கமா போட்டிருக்க கூடாது. அப்போ நீங்கள் என்ன பிச்சை போடுறதுன்னு திருமாவளவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டார்.
ம் ம்
பட் அவருக்கு வந்து கூட்டணி ஆசை இருந்தது. அப்போ நான் சொன்னேன், ஒரு சதவீத பலம் நிரூபித்த ஒருத்தர் கூட உங்களோட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்
விஜய் ப்ரோ, நீங்கள் மாநாடு முடிச்சதும் ravindran duraisamy ஆர்டி சகாதேவ மாதிரி எதையும் சொல்லக்கூடிய சொன்னானா இல்லையா? அப்போ நீங்கள் தவறான வீக வகுப்பாளர்களால் ஏமாந்தீங்களா இல்லையா? ஏமாந்தீங்களா இல்லையா ப்ரோ? நீங்க மாநாடு நடத்தி பொதுக்குழு போடுறீங்க. முஸ்தபா பாய் தவிர யாராவது வந்தாங்களா? ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட, சரி விடுங்க, ஒரு சதவீதத்தை விடுங்க, அரை சதவீத வாக்கு பலம் கொண்ட முபாரக்கோ தென் கிருஷ்ணசாமியோ வந்தாங்களா? வரலையே, யாருமே வரலையே. அப்போ பல நிரூபிக்காத ஒருத்தரை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கிறது நான் சொன்னதான் கரெக்டு.
ஓகே,
இதில் ப்ரோ கொஞ்சம் வருத்தப்படக்கூடாது. ரஜினியும் கமல் இருக்கும்போது எங்கள் அண்ணன் ரஜினி காலில் விழுந்துக்கிட்டு புலி படம் தோல்வி அடைஞ்ச போது போனவர் தான் ப்ரோ. வரலாறு, நான் எதுவும் வரலாற்றை மறைச்சியெல்லாம் பேச மாட்டேன். அண்ணன் ரஜினிகாந்த் பலன் நிரூபிக்காதவர் தான். அவரை காட்டி திருநாவுக்கரசு அண்ணன் ரஜினிகாந்த் வாராரு, அவரெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் கூட்டணி முடிவு பண்ண முடியும்னு சொல்லி ஸ்டாலின்ட்ட பத்து சீட்டு வாங்கிட்டார். ஸ்டாலினுக்கும் அவருக்கும் இளைஞரணி, அவர் அதிமுக இருந்தார், இவர் திமுக இருந்தார். அந்த காலத்துல இருந்து வந்தவங்க பத்து சீட்டு வாங்கிட்டார் ரஜினிகாந்த் அண்ணனை காட்டி.
சரி,
உண்மை திருநாவுக்கரசு அண்ணன்னு சொல்லுவார். நானும் அந்த அந்த காலகட்டத்திலையும் நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்
அடுத்தால ரெட்டலையும் உதயசூரியனையும் குக்கரில் வச்சு அவிச்சவர் டிடிவி தினகரன்.
சரி,
அவர் ரஜினிகாந்த் சிஎம் கேண்டிடேட் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்தவர், ஏற்றுக்கிட தயாராக இருந்தார்.
ம்
அடுத்து கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்தவர், என் நண்பர் நானும் சேர்ந்தார்னு ரஜினிகாந்த சிஎம் கேண்டிடேட்டுங்கிற அந்தஸ்து கொடுத்து அவர் தயாராக இருந்தார்.
ம்
பட் அந்த சீட் ஷேரிங்கில் அவர் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருந்தார்.
ம்
சீட் ஷேரிங்கில் கமலஹாசன் விட்டு கொடுக்கல, ஈக்குவலாக தான் அதுக்குள்ளே நின்று களமாடினார். அடுத்து வந்து பாஜக ரஜினிகாந்தை ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்க. அடுத்து திருமாவளவன் திருநாவுக்கரசன் ரூட்லேயே ஏற்றுக்கிட தயாராக இருந்தாப்புல. எத்தனை பேர் திருநாவுக்கரசர் பார்கெயின் பண்ணார், திருமாவளவன், கமலஹாசன், டிடிவி, பிஜேபி, அஞ்சு சக்திகள் வந்து எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை சிஎம் கேண்டிடேட்டாக ஏற்றுக்கிடதுக்கு தயாராக இருந்தாங்க.
ம் ம் ம்
அப்போது ரஜினிகாந்த் வேற, விஜய் வேற.
சரி,
இதுதான் கருத்து குரலுக்கு தெரியல.
எதை எதை வச்சு ரஜினிகாந்த் வேற விஜய் வேற?
அதான் அஞ்சு பேர் ரஜினிகாந்தை தலைவராக ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்க.
ஆ
விஜயை முஸ்தபா பாய் தவிர யாரும் ஏற்றுக்க தயாரா இல்லை. முஸ்தபா பாய் தவிர விஜய் யாரும் ஏற்றுக்க தயாரா இல்லை.
ம்
இவ்வளோ நாள் ஆகி யாரும் வரல. அப்போ விஜயகாந்த் சொன்ன மாதிரி நீங்கள் ஆனஸ்டாக ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கணும், ஜாதி கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு, கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு.
ம்
அன்புமணிக்கு வாழ்த்து தெரிவிச்சிங்க அரசியலுக்கு வந்ததும். அவர் திரும்பி வாழ்த்து தெரிவிச்சார். நீங்கள் பன்னீர் தெளிச்சிங்க, அவர் சந்தானத்தை பூசினார், அவ்வளவுதான். அடுத்தாப்புல திருமாவளவனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிங்க, அவரும் வாழ்த்து தெரிவிச்சார். ஆனால் யாரும் பலம் நிரூபிக்காதவங்களை ஒரு முதன்மை சக்தியாட்டு ஏற்றுக்கிட தயாரா இல்லை. திருமாவளவன் ஏற்றுக்குவார், நீங்கள் அவரை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா. சீமான் அது கூட இப்போ இல்லைன்ட்டார். சீமான் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு பெரியார் எதிர்ப்பில் ஓட்டு குவிஞ்சிரும், பிராமணர்களே எனக்கு ஓட்டு போடுவாங்க, பாண்டே, ராஜகோபாலன், ஜேவிசி ஸ்ரீராம், இந்த மூணு பிராமணர்களை தவிர மற்ற பிராமணர்களே எனக்கு பெரியார் எதிர்ப்பில் ஓட்டு போடுவாங்கன்னு சீமான் நம்புறாரு.
ஓட்டு போட்டுருவாங்க. ஆ
எந்த மூணு பிராமணர் போட மாட்டாங்க? ராஜ பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம், ராஜகோபாலன், டெல்லி ராஜகோபாலன், இந்த மூணு பிராமணர் தவிர மற்ற பிராமணர்கள் எடப்பாடியை மீறி எனக்கு ஓட்டு போடுவாங்க, எல்லாமே பெரியாரோட இருக்காங்க. ஸ்டாலின் பெரியார், எடப்பாடி பெரியார், விஜய் பெரியார். அப்போ பெரியார் எதிர்ப்புல நான் முத்துராமலிங்க தேவர் பெரியார், காமராஜர் பெரியார், நல்ல கண்ணு பெரியார், ஜீவானந்தம் பெரியார், அண்ணல் தங்கோ பெரியார், ரெட்டைமலை சீனிவாசன் பெரியார், அயோத்திதாச பண்டித பண்டிதர் பெரியார்னு பெரியாரை போற்றுவோம்னு பாபு சாமிநாத ஐயர் பெரியார், பாரதியார் பெரியார், பரிதிமாற் கலைஞர் பெரியார்னு பெரியாரை போற்றுவோம்னு நாம் போற்றக்கூடிய பெரியார் வேறங்கும் போது இந்த பெரியாரை நாம் போற்றும் போது அந்த மூணு திராவிட கட்சிகளை தாண்டி எனக்கு தமிழர்கள் தமிழ் அடையாளம் வாக்களிப்பாங்கன்னு உறுதியா சீமான் நம்புறாரு. பாண்டே மாட்டாரு, இவர் இவர் டெல்லி ராஜகோபாலன், ஜேவிசி ஸ்ரீராம் தவிர பிராமணர்களே பெரியாரை போற்றுவங்களை பூவை சாமிநாத ஐயரையும் பாரதியாரையும் போற்றுறதுல தனக்கு வாக்களிப்பாங்கன்னு நம்புறார். அப்போ பெரியாரை தத்துவ தலைவராக வச்சிருக்கக்கூடிய விஜய் சீமான் கூட கூட்டணி போக முடியாது.
சரி.
போனாலும் சபார்டினேட்டாக கூட இப்போ வேண்டான்னுட்டாரு. ஏன் பெரியார் அடிச்சு பெரிய அளவில் வளர்ந்துரும், விஜய் தேவையில்லைன்ட்டார். இதுதான் உண்மை நிலைமை. இந்த சூழ்நிலையில சீயிங் is believing, இது போஸ்டர், இது வந்து கிளைம், ரியாலிட்டி என்னங்கிறது பார்ப்போம்.
ம்.
விஜய் என்னை பொறுத்தளவில் தனிச்சு நின்னா க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள விஜயகாந்த் ஓட்டு எடுத்தது மாதிரி, கமல்ஹாசன் ஓட்டு எடுத்த மாதிரி விஜயும் ஒரு ஓட்டு எடுப்பார். அந்த ஓட்டு என்னன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது மக்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெட்டைமலை இது புளுச்சட்டை மாற நான் ஏற்கனவே சொன்ன ஓட்டில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
சரி.
அப்போ ஸோ இந்த சூழலில் இன்னைக்கு தனிச்சு போட்டிடுறது வரவேற்கத்தக்கது.
சரி.
எந்த வகையில் நான் வரவேற்கிறோம்னா, இன்னைக்கு வந்து விஜய் அல்லு அர்ஜுனா தான் இருக்கிறார். புஷ்பா அந்த அந்த ஹீரோ பெரிய ஹீரோ, இந்திய அளவிலே பெரிய ஹீரோவாக இருக்கிறார், இன்டர்நேஷ்னல் அளவில் இருக்கிறார்.
ஆ ஆ ம்.
நம்ம விஜயும் அதே மாதிரி தென்னிந்தியாவிலையும், இந்தியாவுக்குள்ளே பெருசாக இல்லை, தென்னிந்தியாவுக்குள்ளே பெரிய ஹீரோவா நம்ம விஜயும் இருக்கிறார். நம்ம ஊருக்காரர்ல பெரிய பெருசாக இருக்காருங்கிறத நம்ம பாராட்டணும்.
ம். ம். ஆ.
ஸோ அல்லு அர்ஜுன் பலம் நிரூபிக்காதவர், பவன் கல்யாண் பலம் நிரூபித்தவர்.
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு அல்லு அர்ஜுனா இருக்கக்கூடிய விஜய் நாளைக்கு பவன் கல்யாணா மாறிடுவார். பவன் கல்யாண் ஏழு பர்சன்ட் எடுத்தாரு, அஞ்சு சதவீதத்துக்கு மேல எவ்வளவு எடுத்தாலும் அதுக்கு மரியாதை. அஞ்சு கீழே போனாருன்னா கமல்ஹாசன் மாதிரி ராஜ்யசபா தான்.
சரி.
அஞ்சுக்கு மேல எடுத்துட்டாருன்னா அதுக்கு மரியாதை தான். அப்படி ஒரு மரியாதைக்குரிய ஓட்டை எடுத்தா, மீண்டும் மனப்பூர்வமாக சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி தலைமையில் வரக்கூடிய ஒன் டு ஒன்ல விஜய்க்கு ஒரு பெரிய இடம் உண்டு. ராமதாஸ் வாஜ்பாய் தலைமையை ஏற்று அவர் கட்சிக்காரங்க அமைச்சரானது மாதிரி, அண்ணன் வைகோ வாஜ்பாய் தலைமையை ஏற்று அவர் கட்சிக்காரங்க அமைச்சரான மாதிரி விஜயும் அவரோ புஸ்ஸி ஆனந்தோ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் அமைச்சராகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வரும். அப்போ நான் சகாதேவன் மாதிரி இதுவரை நல்லதுதான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் சொல்றது நல்லது. விஜய்க்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தனிச்சு போட்டிங்கிறதுக்கு வாராரு.
சரி.
பலம் நிரூபிக்காதவங்களை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அண்ணன் ரஜினிகாந்த கமலஹாசன், பாஜக, திருநாவுக்கரசர், விசிகா, டிடிவி எல்லாம் ஏற்றுக்கிட இருந்த அந்த ரேஞ்சு வேற, உங்கள் ரேஞ்சு மரியாதையும் வேற. அவருக்கு தானாக கிடைச்சது, நீங்கள் உருவாக்கி வாரீங்க. உருவாக்கி வரக்கூடியவருக்கு இவ்வளவுதான் முடியும். பட் உருவாக்கி வர்றதை நான் பாராட்டுறேன், முயற்சியை பாராட்டுறேன், அரசியல் களத்துக்குள்ளே வர்றதை நான் வரவேற்கிறேன். அப்போ நான் சொன்னது கரெக்ட் ஆயிட்டு, நீங்கள் சொந்த காசில் கோடிகளை கொடுத்து சூனியம் வச்சது தப்புன்னு இப்போ உணர்றீங்க. இப்போ தான் சரியான பாதைக்கு வந்திருக்கீங்க. தனிச்சு நின்னுங்க, பலத்தை நிறுவிங்க. இப்பவும் உங்கள் மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
என்ன சந்தேகம் சார்?
உங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் சந்தர்ப்பவாதிகள்.
ஆ, எதை வச்சு சொல்றீங்க?
எங்க
இல்ல, நேத்து எல்லாருமே கான்ஃபிடென்ஸா பேசினாங்க ஸ்டேஜ்ல, எல்லாரும் பேசுனதே பாத்தீங்க.
சந்தர்ப்பவாதிங்கிற சொல்கிறேன்.
ஆ
ஆதவர்ஜுனா திமுகவில் இருந்தவர், ஆதவர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் இருந்தவர்.
ஆ
ஆதவர்ஜுனா இப்போ இங்கே வந்து நின்று எடப்பாடிக்கு மேலே நாட்டாமை பண்ணி சாரி விஜய்க்கு மேலே நாட்டாமை பண்ணிட்டு இருக்கிறார்.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாரே சார், எம்ஜிஆர் கூட டிஎம்கேல அத்தனை வருஷம் இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் வெளியே வந்தார் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் நேத்து கொடுத்தாருல.
ஆமாம், எம்ஜிஆரும் ஆதவர்ஜுனாவும் ஒன்றுங்கிற மாதிரி தான் விஜய் பேசுறதும்.
ம்,
அப்போ எம்ஜிஆரையும் ஆதவர்ஜுனாவும் ஒன்றுன்னு சொல்கிற மாதிரி தான் விஜய்க்கு எனக்கும் திமுகவுக்கும் போட்டிங்கன்னு சொல்கிறதும் அதே கேட்டகரி தான். வந்துட்டீங்களா நாச்சியாரு? அப்போ முழுக்க இருக்கவங்க சந்தர்ப்பவாதிகள் தான். புஸ்ஸி ஆனந்தும் வேற ஒரு கட்சியில இருந்து வந்த அரசியல்வாதி தான். விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவரை பொதுச் செயலாளர் போட்டதை விஜய் நான் பாராட்டுறேன், என்னைக்கு நான் பாராட்டுவேன் சமூக நீதி பார்வையில். அப்போ இவங்க வந்து இந்த சந்தர்ப்பவாத கூட்டம் வந்து ஏன்னா அலறாரு, நீங்க அதிமுக பாஜக கூட போனா பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு வராதுன்னு சொல்றாரு. நீங்க தான் திமுக எதிராக தனிச்சு நிற்கிறீங்களே, அப்போ இந்த பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டும் திமுக போகும்னு பிரச்சாரம் பண்ணதுக்கா ஆதவர்ஜுனா அலறதுக்கா தீயில மிதிச்ச மாதிரி அப்பாண்டி கதறதுக்கா பேனிக்காயி உளறதுக்கா வந்திருக்காரு? இந்த உளறல் கோஷ்டியை தான் நான் நம்பல. ஆதவர்ஜுனாங்கிற உளறல் கோஷ்டியை தான் நான் நம்பல. புரியுதா?
புரியுது புரியுது. ம்,
அப்போ விஜய் எலிஜிபிளா இருநூத்தி நாலு கேண்டிடேட் போடணும், இன்எலிஜிபிளா போகக்கூடாது. நீங்க போர்க்களத்துல வந்து ஒப்பாரி வைக்கிறீங்க.
அப்ப அங்க இரு கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள எலிஜிபிளானவங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
சந்தர்ப்பவாதிகளும் பார்ட்டி கூப்பர்ஸ் தான், கட்சி மாரிகள் தான்.
ஆ சார், அப்புறம் எப்படி அவ்வளவு கான்ஃபிடென்ஸா பேசுறாங்க? கான்ஃபிடென்ஸா தானே சொல்றாங்க, நாங்க வருவோம், எங்களுக்கு இவங்களுக்கும் எங்களுக்கும் மட்டும்தான் போட்டி அப்படிங்கிறத கான்ஃபிடென்ஸா சொல்றாங்களே.
அந்த கான்ஃபிடன்ஸை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன்.
ஆ ம்
அந்த கான்ஃபிடன்ஸ் படி இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டும் போடணும், இன்எலிஜிபிளா போயிடக்கூடாது. சீமான் போன்றவங்கெல்லாம் தெளிவாக வந்து விஜய் எப்படி கணிச்சு வச்சிருக்காங்கன்னா, இன்எலிஜிபிள், எலிஜிபிள் லீடர் இல்லை, பேசுவான், he could not walk the டாக்னு தான் அண்ணாமலை கணிச்சு வச்சிருக்கிறாரு. இருநூத்தி பத்து நாள்லாம் போட்டுக்கிட மாட்டார். இருபது கேண்டிடேட்டுக்கு மேலே அவர்கிட்ட பணம் செலவழிக்கிறதுக்கு இல்லை, மீதி தொகுதிக்கு அவர் தான் பணம் செலவழிக்கணும். இதுவரை நான் சொன்னதை கரெக்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்த வந்தக்கூடிய இது ஃப்ரீ அட்வைஸ் தான். சகாதேவ மாதிரி தான் நம்ம அட்வைஸ் கொடுக்கோம். இந்த ஃப்ரீ அட்வைஸை ஏற்றுக்கிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலுக்குன்னு தயாராக வந்திருக்கக்கூடிய விஜய்க்கு மீண்டும் நாம் சொல்கிறோம், உங்களை நம்பி சட்டமன்ற தேர்தலில் பணம் செலவழிக்கிறதுக்கு யாரும் இல்லை. ஒரு இருபது பேர் ஒரு கோடி ரூபா வரை செலவழிக்கிறதுக்கு வருவான்.
ம்
மீதி இரநூற்றி பதினாலு தொகுதியில் உங்களை நம்பி காசு செலவழிக்க ஆள் வரமாட்டான்.
அப்போ நீங்களாக ஒரு ஒரு கோடி ரூபா ஒரு தொகுதிக்குன்னு எடுத்து வச்சு சுமார் இரநூறு கோடி ரூபா உங்கள் சொந்த பணத்தில் இருந்து பணத்திலிருந்து எடுத்து உங்களுக்காக பாடுபட்ட ரசிகர்களுக்கும் ரசிகர்களுக்கும் டிக்கெட் கொடுங்க. அந்த பணத்தையும் நீங்களே செலவு பண்ண கொடுங்க. ஏன்னா அவங்க ஏழைகள், அவங்க அவங்க பணத்தை உங்களுக்கு கொடுத்து தான் நீங்கள் இன்னைக்கு கோடிக்கணக்கான சம்பளம் ரூபா வாங்கிட்டு இருக்கிறீங்க. அந்த சம்பளத்திலிருந்து எடுத்து நீங்கள் படமே நடிக்கலாம். நீங்கள் நீங்கள் கடைசி படங்கிறது தண்ணியில் எழுதின மாதிரி தான். இன்னும்
இல்ல திருப்பி நடிப்பாருன்னு சொல்றீங்களா? இல்ல நீங்க சொல்றதுனால நான் கேட்கிறேன்.
தண்ணியில் எழுதின மாதிரி இன்னும் தான்
இதுல என்ன ஏதோ ஒரு ஒளிவு மறைவு இருக்கிற மாதிரி தெரியும். இல்ல விஜய் திருப்பி போய் நடிக்க போயிருவாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
டாக்டர் தமிழிசை அதை தான் சொல்கிறாங்க.
ஆ,
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களால் இவ்வளோ கோடி பணம் சம்பாதிக்க முடியும்னா சம்பாதிங்க. அந்த பணத்தை ஏழை தொண்டனுக்கு கேண்டிடேட் செலவு பண்ணதுக்கு கொடுங்கிறேன்.
ஏன் கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
கொடுக்க சொல்லுறேன் நான்.
ஆ,
நீங்கள் அப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு ஆள் வருவான். அது இல்லைன்னா இரநூத்தி பத்து நாலுக்கு இருபது கேண்டிடேட் மேலே உங்களுக்கு வராது. நான் நான் வந்து களத்தில் இருந்து தான் கரெக்டாக சொல்லிட்டு இருக்கிறேன். என் கேள்விக்கு உங்கள் ஆட்கள் யாருமே பதில் சொல்ல முடியல. நம் எதிரியை முத்தமிட செய்தவர்னு என்ன பேசுகிறாங்க ராஜ்மோகன். எதிரின்னு தான் என்ன சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் நான் சகாதேவ மாதிரி நான் சொல்லக்கூடிய புள்ளி விவரங்களுக்கும் கணக்குக்கும் உங்கள் யாருக்கிட்டையுமே பதில் இல்லை. சும்மா தொண்டர்களை எழுப்பி விட்டு ஒரு கைத்தட்டலை வாங்கிக்கலாம் ரவீந்திர துரைசாமிக்கு எதிராக பேசி புள்ளி விவர புள்ளிகள் அது இதுன்னு. நான் நாணயமாக நேர்மையாக சொல்கிறேன், இருபதுக்கு மேலே இருபது பேருக்கு மேலே உங்கள்கிட்ட நம்பி அவனும் பணம் செலவழிக்க மாட்டான். முழுக்க உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் சந்தர்ப்பாத கூட்டம். சந்தர்ப்பவாதி ஒன், உங்க நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்த ஒருத்தர். சந்தர்ப்பவாதி டூ,
பேர் சொல்லலாமே சார். சந்தர்ப்பவாதி ஒன்.
சந்தர்ப்பவாதி டூ ஆதவ் அர்ஜுனா ஒன்று சஸ்பென்ஸு.
ஆ, ஒன் ஒன் யாரு?
இந்த மாதிரி முழுக்க சந்தர்ப்பவாதிகளையும் பல கட்சி மாறினவங்களையும் வச்சுருக்கீங்க. எனிவே இருபது கேண்டிடேட் உங்களுக்கு ஓகே. மீதி கேண்டிடேட்டுக்கு நீங்கள் படம் நடிங்க. கடைசி படம்னு இதை சொல்லாண்டாம், இன்னும் ஒரு படத்தை நடித்து ரெண்டு படத்தை நடித்து அந்த கேண்டிடேட்ஸுக்கு உங்கள் தொண்டர்களுக்கு செலவுக்கு ஒரு கோடி ரூபா ஒவ்வொருத்தருக்கும் தேர்தல் செலவுக்கு கொடுங்க. கட்சி செலவுக்கும் தேர்தல் செலவுக்கும், தேர்தல் செலவுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. கட்சி செலவு கட்சியை கட் பலப்படுத்துறது கொடுங்க. இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலையும் வேட்பாளர் போட்டு ஒரு பலத்தை நிறுவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தொம்போதில் ஒரு பெரிய எதிர்காலம் உண்டு. மத்திய அமைச்சராக கூட நீங்கள் வர்றதுக்கு
இருபத்தி ஆறை தாண்டினா தானே இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஆறுக்கான வழி சொல்லுங்க.
அதான் இருபத்தாறில் தான் பலத்தை நிரூபிச்சுட்டு வாங்கங்கிறேன்.
ஆ சார், பலம் நிரூபித்திருக்க நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா? நேற்று இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்கிறாரு. எங்களுக்கும் இவங்களுக்கும் தான் போட்டின்னு அடிச்சு சொல்லியிருக்காரு. பேரை சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்ன இடத்துல தைரியமா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் அவர்களே அவர்களேன்னு சொல்லிட்டு முன்னாடி வச்சாரு.
இதெல்லாம் தைரியம்னா கடற்கரையில் இருக்கக்கூடிய அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் இடித்து கடற்கரை அழகுபடுத்தணும், திராவிட சுடுகாட்டை காலி பண்ணணும்னு சொல்லக்கூடிய சீமான் பிறவிலே வாரியர், இவரோட ஆயிரம் மடங்கு தைரியசாலி. Rajmohan note it, Aadhav Arjuna note it, John Arokiam Samy note it. உங்களோடலாம் ஆயிரம் மடங்கு சீமான் தைரியசாலி. உங்களுக்கு இன்னும் எத்தனை வருஷம் வந்தாலும் அதை சொல்லதுக்கு உங்களால் முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா நீங்கள் இன்னும் அதிமுக கூட்டணின்னு வலைகிறீங்களோன்னு சந்தேகம் எங்களுக்கு வருது. அதிமுக பாஜக கூட போய் பதினெட்டு சதவீதம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இழந்தா உங்களுக்கு என்னையா, உங்களுக்கு என்னையா அதில் வந்தது? அதுக்கு ஏன் நீங்கள் அலறீங்க? அதுக்கு ஏன் நீங்கள் கதறீங்க? இலவகாத்த கிளியா போயிட்டீங்களோ? பெரியார் சொல்லக்கூடிய பழமொழி மாதிரி ஆயிட்டுன்னு நினைக்கிறீங்களோ? பாஜக பின்னாடி அதிமுக போனது, ப்ரூடு ஓட்டு உள்ள பாஜக பின்னாடி போனது உங்களுக்கு தாங்கிக்க முடியலையா? அலர்ஜியா இருக்குதா? அதிர்ந்து போயிருக்கிறீங்களா? நான் இதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. விஜய் தனிச்சு நின்னாதான் மரியாதை, பலன் நிரூபிச்சாதான் மரியாதை. பலன் நிரூபிங்க, அது எத்தனை சதவீதம் வேணாலும் நிரூபிங்க. நான் என் கருத்தில் தெளிவாக இருக்கிறேன். வரவேற்கிறேன் விஜய், வாழ்த்துகிறேன் விஜய். இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுங்க. இருபது பேருக்கு மேலே உங்கள்கிட்ட கேண்டிடேட் இல்லை. மீதி இரநூறு பேருக்கு மேலே உங்கள் சொந்த பணத்தை இன்னும் ஒரு படத்தை நடித்து இரநூறுவா இரநூறு கோடி ரூபா பணம் உங்களுக்கு கையிலிருந்து செலவாகக்கூடிய சூழல் இருக்குது. உங் உங்களுக்கு இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தன் வேர்வையை சிந்தி சம்பாதிச்ச பணத்தை உங்களுக்கு தேட்டரில் கொடுத்து பிளாக் டிக்கெட்டுக்கு ஐநூறு ஆயிரம்லாம் வாங்கின அந்த ரசிகனை இரநூறு தொகுதியிலையும் கேண்டிடேட்டாக போடுங்க. உங்கள் பணத்தை செலவழிங்க. கண்டிப்பாக தனிச்சு நின்னுங்க, எதிர்காலம் இருக்குது. இன்எலிஜிபிளாட்டு நம்பிக்கை இழந்து இடையில ஓடிடாதீங்க எங்கேயும். ஏன்னா அதில் நீங்கள் மாறி மாறி பல இது பேசிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நிறைய தப்பான வியூகங்களை பண்ணியிருக்கிறீங்க. நம்ம சொல்லி இப்போ தான் சரியான வியூகத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ தெரியுதா சகாதேவ மாதிரி ravindran duraisamy சொல்கிறது சரின்னு உங்கள் ஆளுங்க உங்களை மட்டையை கட்டிட்டாங்கன்னு தெரியுதா? இப்போ காங்கிரஸுக்கு மே வரலன்னு ஆதங்கப்படுறாரு ஆதவ அர்ஜுனா. காங்கிரஸ் எப்படி உங்ககிட்ட வருவான், உங்கள் மாநாட்டுக்கு வருவான்னு போய் சொன்னீங்க. ஸ்டாலின் கொடுக்குறது எம்எல்ஏ போஸ்ட் இல்லாமல் இருக்கான், அவன் எப்படி வருவான் க உங்ககிட்ட? அடுத்து கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு சொன்னால் கட்சிகள்லாம் வந்துடும், நீங்கள் காங்கிரஸ் வரும், நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் வரும், நீங்கள் பல நிரூபிக்காத உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்கிறதான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தேன்.
கரெக்டியா நீங்க சொல்றது ஓகே தான்.
இப்போ நான் சொல்றதை விஜய் உணர்ந்துட்டாரு. வாழ்த்துக்கள் விஜய், வரவேற்கிற விஜய். இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போடுங்க.
ஐயா, இந்த கேள்வி ஒரு கேள்வி. நேத்து பொதுக்குழு கூட்டத்துல விஜய் அவர்கள் வாயை திறந்து நிறைய விஷயங்கள் பேசினதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க டிவிகேல வந்து உள்கட்டமைப்பு சரியில்லை, உள்ள இருக்கிற ஆள்கள் சரியில்லை, அவர் கூட இருக்கிறவர் சரியில்லை, ஈவன் நீங்க கூட சொல்லியிருக்கீங்க. இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் என்ன பண்ணணும்?
அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நாச்சியார். இன்னும் படம் நடிக்கணும், இது கடைசி படங்கிறத விட்ரா பண்ணணும். அதில் வரக்கூடிய ரேட்டை உழைச்சி உங்கள் உழைப்பு பண பணனில் கிடைக்கிறது. இந்த ரேட்டு கிடைக்கிறது காரணமான ரசிகனை கேண்டிடேட்டாக போட்டு இரநூறு கோடி ரூபா ஒவ்வொரு ரசிகனுக்கும் கொடுத்து நீங்கள் இரநூத்தி பத்து நாளை போட்டுடணும். இன்எலிஜிபிள்னு போயிடக்கூடாது. இன்எலிஜிபிள்னு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கமலஹாசன் முப்பத்தொம்போது மக்களவை போட்டுட்டாரு.
அவர் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றம் போடலை, போட்டிருந்தா அவர் நல்ல வாக்கெடுத்திருப்பார். விக்கிரவாண்டி ஈரோ விக்கிரவாண்டி வெள்ளூர் நாங்குநேரில் களத்துக்குள்ள நின்று பிரச்சாரம் பண்ணால் நல்லா வாக்கெடுத்திருப்பார். நீங்கள் களத்துக்குள்ள நின்று பிரச்சாரம் பண்ணால் நல்லா வாக்கெடுத்திருப்பார். மக்கள் வந்து சீமான் தான் மக்களோட நிற்கிறான், மக்களில் ஒருத்தனாக நிற்கிறான், மக்களுக்காக நிற்கிறான்னு அவரை தங்கள் பிள்ளையாட்டு பிரபாகரன் பிள்ளையை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க. காரணம், வெயிலோ மழையோ புயலோ சுனாமியோ வெள்ளமோ ஈரோடு கிழக்கோ விக்கிரவாண்டியோ நிற்கிறாப்புல. எடப்பாடி மாதிரி கோலத்தனமாலாம் ஓடலை சீமான்.
களத்தை பாக்குறாருங்கிறீங்க.
அந்த களத்தை பார்க்குறாரு, களத்தில் இருக்கணும் தான் மக்கள் மதிப்பாங்க. நீங்கள் களத்துக்குள்ளே இரநூத்தி முப்பத்தி நாலுல இருக்கணும். அதுக்கு வந்து உங்கள் சொந்த பணத்தை செலவழித்து சாதாரண ரசிகனை வேட்பாளராக்குங்க. ராஜ்மோகன் அவரை வேட்பாளராக்குங்க. ஆதவர்ஜுனாவை தான் வேட்பாளராக்கல. ஆதவர்ஜுனா வந்து பத்து வேட்பாளர்களை செலவு அவரே பார்த்துக்குவார், அவரால் அது முடியும். மற்றபடி நீங்கள் உங்கள் சொந்த பணத்தில் ரசிகர்களை வேட்பாளராக்குங்க. இருநூற்றி முப்பத்தி நாலு நின்னுங்க. கட்சி ஆரம்பித்ததே சந்தர்ப்பவாதத்துக்குங்கிற பேர் வரக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே உங்களை வார்ன் பண்ணியிருக்கிறேன். அந்த வார்னிங்கை மனசில் கொண்டு இன்றைக்கி அதுக்குள்ளே வேலையை செய்யுங்க. ஆனால் அதற்கான வேலை எதுவுமே நடக்கலைங்கிறதான் எனக்கு தெரியுது. பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டுக்கு மேலே ஆள் இல்லைன்னு தான் எனக்கு தெரியுது. இதை நான் சொல்கிறத சேலஞ்ச் ஆடுங்க. உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன், உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு உங்களை துதி பாடணும் சொன்னதெல்லாம் தப்பாட்டு ஆயிட்டா காங்கிரஸ் உங்கள்கிட்ட வரல, விடுதலை சிறுத்தைகள் உங்கள்கிட்ட வரல, சீமான் பெரியாரை விட்டுட்டு வேணா என் பின்னாடி வா, அல்லது வேண்டவே வேண்டான்னு சொல்கிறாரு. அப்போ இதை தாண்டி ஒரு சதவீதம் ஆட்கள் கூட வரமாட்டான்னு நான் சொன்னது உண்மையாயிட்டா? இப்போ உங்களை சுற்றி உங்களை முகஸ்துதி பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து பணம் வாங்கிக்கிட்டு உங்களே ஜாலரா அடிக்கிறவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆயிட்டா? இப்போ மீண்டும் என் கருத்தை மதித்து இரநூத்தி பத்து நாளுக்கு வாங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன எந்த அளவுக்கு மதிச்சிங்கன்னு உங்கள் டிரைவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறான், உங்கள் டிரைவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறான், இது உங்களை பெருசாக மதிக்கிறாரு தலை தலைவர்னு உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் உங்கள் டிரைவரே என்கிட்ட சொல்லியிருக்கிறான், உங்கள் வீடியோ கேட்டுட்டு வருவார், உங்களை பெருசாக மதிக்கிறாருன்னு. ஓகே, நான் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடிக்கு எதிராக பண்ணதில் எனக்கு உங்கள் மேலே கோபம் உண்டு. காரணம், அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான ஒரு கிறிஸ்தவ ஆலோசகர். அந்த கிறிஸ்டின் பொலிட்டிக்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது. அன்றைக்கி நீங்கள் இருபத்தி நாலுலே கேண்டிடேட் கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சிருப்பீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு டிமாண்ட் எப்படி இருந்திருக்கும்? இப்படி உங்களோட ஆதவர்ஜினெல்லாம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டெல்லாம் திமுகவுக்கு பெருமை பெருமைன்னு வாயால் வைத்தால் அடிச்சிருக்கூடிய நிலைமை வந்திருக்குமா? பிளேயராக இருந்திருப்பீங்க. என்னமே நிரூபிச்சுட்டு தான் நீங்கள் பிளேயர் ஆக முடியும்.
கண்டிப்பா
ஸோ நிரூபிக்கிறதுக்குள்ள வேலையை பாருங்கள். ravindran duraisamy சொன்னது நல்லது தான், கொஞ்சம் காசை அடிச்சிருப்பான். காரணம், நீங்கள் மோடிக்கு சீட்டு வந்துடக்கூடாதுன்னு ஒரு வன்மத்தில் நீங்கள் இருபத்தி நாலில் சிஏஏ எதிர்ப்புன்னு காங்கிரஸுக்கு காங்கிரஸுக்கு ஆதரவாக நீங்கள் போனீங்க. காங்கிரஸ் உங்களை மதிக்கிறானா? நீங்கள் பலத்தை நிரூபிச்சா அப்போ மதிச்சிருப்பான்ல. இப்போ நான் சொன்னதானே கரெக்டு.
கண்டிப்பா.
நீங்கள் மோடி மேல உள்ள வன்மத்தில் நம்ம சிஏ எதிர்ப்புன்னு காங்கிரஸ் அணிக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? ஏமாந்தீங்களா? ஏமாந்தீங்களா? திருமாவளவனுக்கு வாழ்த்து தெரிவிச்சு என்ன பிரயோஜனம்? ஏமாந்தீங்களா?
அன்புமணிக்கு வாழ்த்து தெரிவிச்சு என்ன பிரயோஜனம்? ஏமாந்தீங்களா? நான் தானே சொன்னேன் பலன் நிரூபிக்கணும்னு. இருபத்தி நாலுலேயே பலன் நிரூபிச்சிருந்தீங்கன்னா இந்த பொசிஷன் வந்திருக்குமா? நானும் உங்களை வாழ்த்திருப்பேன். எங்களுக்காக எங்களுக்கும் ஒன்று ரெண்டு சீட்டு மோடிக்கு வந்திருக்கும், ஜீரோ ஆயிருக்க மாட்டோம். வெளிப்படையாக தான் சொல்லக்கூடிய வேணாம். நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் விஜய், பாராட்டுக்கள்.
கண்டிப்பா. What bro wrong bro அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டைல்லே நிறைய விஷயங்கள்.
What bro, no you are right bro.
Ah correct. So புள்ளி விவர புள்ளி என்னைக்குமே கரெக்டாக தான் சொல்வார் அப்படிங்கிறது சொல்லிட்டீங்க.
நீங்க புள்ளி வர புள்ளின்னு என்னை கண்டு பதறாண்டாம். உங்களுக்கும் நல்லது சொல்லக்கூடிய சகாதயம் வேணாம்.
கண்டிப்பா. நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி நாச்சியார்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.